அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 5வது இறை வார்த்தையின் கடைசி பகுதி. ஏனெனில் நாம் பெற்றுள்ள தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டு உள்ளது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆன நம் உள்ளங்களில் பரலோக பிதா தூய ஆவின் வழியாக தன் அன்பை நிறைவாக பொழிகிறார் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆன நம் உள்ளங்களில் தூய ஆவியின் வழியாக பரலோக பிதா தன் அன்பை நிறைவாக பொழிகிறார் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தூய ஆவியின் வழியாக நம் உள்ளங்களில் பொழியப்பட்ட அந்த கடவுளின் அன்பில் நாம் நிலைத்து நின்று வாழும் போதுதான் நாம் இந்த உலகிலும் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். அந்த நிலை வாழ்வையும் நாம் பரிசாக பெற்றுக்கொள்வோம். மாறாக தூய ஆவின் வழியாக நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ள அந்த கடவுளின் அன்பில் நாம் நிலைத்து நின்று வாழவில்லை என்று சொன்னால் இந்த உலகிலும் நாம் ஆசிரை இழந்த மக்களாக வாழ்வோம். அந்த நிலை வாழ்வையும் இழந்து விடுவோம் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். எப்பொழுது தூய ஆவின் வழியாக நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ள கடவுளின் அன்பில் நாம் நிலைத்து நின்று வாழ்கிறோம்? புனித யோவான் எழுதிய நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 10ஆம் இறை வார்த்தையில் ஆண்டவர் இயேசு தெளிவாக சொல்லுகிறார், என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்து இருப்பது போல் நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்து இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். கடவுளின் கட்டளையை கடைபிடித்து வாழும் போதுதான் நம் உள்ளங்களில் தூய ஆவியின் வழியாக பொழியப்பட்ட கடவுளின் அன்பில் நாம் நிலைத்து நின்று வாழ்கிறோம். அவ்வாறு கடவுளின் கட்டளைகளை நாம் கடைபிடித்து வாழவில்லை என்று சொன்னால் தூய ஆவியின் வழியாக நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ள கடவுளின் அன்பில் நாம் நிலைத்து நின்று வாழவில்லை என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றன. புனித யோவான் தான் எழுதிய முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுகிறார், அவரது வார்த்தையை கடைபிடிப்போரிடம் கடவுளின் அன்பு உண்மையாகவே நிறைவடைகிறது என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் வார்த்தையை நாம் வாழ்வாக்கும் போதுதான், கடவுளின் கட்டளைகளை நாம் கடைபிடித்து வாழும் போதுதான் தூய ஆவியின் வழியாக நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ள அந்த கடவுளின் அன்பில் நாம் நிலைத்து நின்று வாழ்கிறோம். தூய ஆவியின் வழியாக நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ள அந்த கடவுளின் அன்பு நிறைவடைகிறது, அது முழுமை பெறுகிறது. அப்பொழுது இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். அந்த நிலை வாழ்வையும் நாம் பரிசாக பெற்றுக் கொள்வோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் வார்த்தைகளை நம் வாழ்வில் நாம் கடைபிடித்து வாழும் போதுதான், கடவுளின் வார்த்தையை நாம் வாழ்வாக்கும் போதுதான் நம் உள்ளங்களில் தூய ஆவின் வழியாக பொழியப்பட்டுள்ள கடவுளின் அன்பில் நாம் நிலைத்து நின்று வாழ்கிறோம். தூய ஆவின் வழியாக நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ள கடவுளின் அன்பு நிறைவடைகிறது. அப்பொழுது இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்கிறோம். மறு உலக வாழ்வையும் நாம் உரிமையாக்கிக் கொள்கிறோம் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்வோம். அப்பொழுது தூய ஆவியின் வழியாக நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ள கடவுளின் அன்பில் நாம் நிலைத்து நின்று வாழ்வதால் பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை எங்கள் வாழ்வில் கடைபிடித்து அப்பா உம்முடைய அன்பில் நாங்கள் நிலைத்து நின்று வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.